தேர்தலை நடத்துவது ஆணையத்தின் கடமை, உயர்நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார் பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை தலைப்பெற்ற காலம். இன்றைய அத பத்திரிகையில் தொடர்பான seithigal முக்கியமாக இடம்பெடுக்கின்றன. පළාත් පාලන ඡන්ද විමසීම අඩාල කිරීමට විධායක හිතමතාම කටයුතු කළා මෙකෝ වෙනුවෙන් පෙනී සිටි ජනපති நீதியரசர் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு நிறைவேற்று அதிகாரம் வேண்டுமென்றே தலையிட்டு அதனை சீர்குலைத்ததாக நேற்று தினம் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்ப்போம். சுதந்திரம் மற்றும் சாதாரண தேர்தலை எவ்வித தடை வந்தாலும் நடத்த வேண்டிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய பொறுப்பாகும் என்று பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய நேற்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றார். கடந்த வருடம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் இருப்பதனால் மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணையில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை காலம் தாழ்த்தியமைக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி மற்றும் மாற்றுக் கொள்கைகளுக்கான மத்திய நிலையம், பெப்ரல் அமைப்பு ஆகியவற்றினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் நேற்று பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய தலைமையிலான நீதியரசர் விஜித் மலால்கொட, முர்து பெர்னாண்டோ, காமினி அமரசேகர் மற்றும் யசந்த கோதாகொட ஆகிய ஐவர் அடங்கிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் இப்போது நேற்று தினம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இன்று தினம் லங்காதீபதியுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இருப்பதை காணலாம். எனவே எந்த விதமான தடைகள் வந்தாலும் தேர்தல் நடத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுக்குரியது. எனவே எந்த காரணங்களையும் அவர்கள் கூற முடியாது என்பதாகத்தான் நேற்று தினம் இந்த நீதிபதிகள் குழாம் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.